அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரியது. அவனிடமே நாம் உதவியும் மன்னிப்பும் கேட்கிறோம். நமது பாவங்களிலிருந்தும் உள்ளத்தின் தீமைகளிலிருந்தும் அல்லாஹ்விடமே பாதுகாப்பு தேடுகிறோம். அல்லாஹ் யாரை நேர்வழியில் நடத்துகிறானோ அவரை வழி தவறச் செய்ய எவராலும் முடியாது. யாரை அவன் வழி தவறச் செய்கிறானோ அவரை நேர்வழி காட்ட எவராலும் முடியாது. என் அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கை சோதனைகளால் நிரம்பியுள்ளது. யாருக்கும் சோதனை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. பணம், உடல் நலம், குடும்பம், வேலை, ஒவ்வொருவருக்கும் ஒருவிதமான சோதனை. அல்லாஹ் திருக்குரானில் கூறுகிறான், நிச்சயமாக நாம் உங்களை பயம், பசி, செல்வ இழப்பு, உயிர் இழப்பு, பயிர் இழப்பு ஆகியவற்றால் சோதிப்போம். பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக. சகோதரர்களே, சோதனை வந்தால் அல்லாஹ் நம்மை வெறுக்கிறான் என்பதல்ல, அது அல்லாஹ் நம்மை உயர்த்த விரும்புகிறான் என்பதின் அடையாளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படும் சின்ன முட்குத்தும் கூட அவனுடைய பாவங்களுக்கு பரிகாரமாகும். நாம் பல நேரங்களில் கேட்கிறோம், நான் துஆ செய்தேன், இன்னும் ஏன் பதிலில்லை என்று. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், அல்லாஹ் தாமதிப்பதில்லை, அவர் சரியான நேரத்தில் தருகிறார். ஒரு துவாவுக்கு அல்லாஹ் மூன்று விதமாக பதிலளிக்கிறான். ஒன்று, நாம் கேட்டதை உடனே தருவான். இரண்டு, அதை பின்னாளுக்கு ஒத்தி வைப்பான். மூன்று, அதைவிட சிறந்த ஒன்றை தருவான் அல்லது ஒரு தீங்கை தடுக்கிறான். சகோதரர்களே, சபர் என்றால் கை கட்டி உட்கார்வதல்ல. முயற்சி செய்து கொண்டே அல்லாவின் மீது முழு நம்பிக்கையோடு இருப்பதே சபர். உங்கள் வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களை மறந்துவிடவில்லை. ஒரு கணத்தில் உங்கள் நிலையை மாற்றும் சக்தி அவனுக்கே உண்டு. அல்லாஹ் நமக்கு உண்மையான சபரை வழங்குவானாக, நம் துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஅஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.